ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, எப்பவும் சிரித்த முகமாய் இருக்கும் என் பிள்ளை நீ இன்றோ உன் முகம் வாடி இருக்கிறது. ஏன் தங்கமே, உன் முகம் வாடி இருப்பதற்கு காரணம் நீ சொன்னால்தான் எனக்கு தெரியுமா என்ன? தெரிந்துதானே வந்திருக்கிறேன். நீ எப்பொழுதுமே பட்டாம்பூச்சி போல பறந்து கொண்டு துள்ளி திரியும் மான் போல குதித்து கொண்டு சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருந்தாய். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு இடி விழுந்ததைப் போல ஒரு சோகம் நிகழ்ந்துவிட்டது. அந்த சோகத்தை உன்னால் தாங்க முடியவில்லை. அதனால்தான் உன் முகத்தில் சிரிப்பு இல்லை, வாடி கிடக்கிறது உன் முகம். தங்கமே, சோகம் வந்துவிட்டால் வாழ்க்கை அப்படியே முடிந்துவிட்டதா என்ன? உன் சோகமும் துன்பமும் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கும் நாள் வரும். அதுவரை நீ பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். உன் மனதை உன்னால் ஒருநிலைப்படுத்த முடியவில்லை. அதனால்தான் இப்பொழுது உன் முகம் வாடி கிடக்கிறது. உன் கண்களில் கண்ணீர் வந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நீ வெற்றியை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தாய். இன்று ஏதோ உனக்கு தோல்வி என்பது வந்துவிட்டது. தோல்வியைக் கண்டு அஞ்சினால் தோல்வி போய்விடுமா என்ன? தோல்வியைக் கண்டு ஒரு நாளும் அஞ்சக்கூடாது. வெற்றியை வைத்து கொண்டாடவும் கூடாது. எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை முதலில் உன்னிடம் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணத்தை உருவாக்கும். அந்த தருணம் உனக்காக உருவாக்கப்பட்டதை போல் தோன்றும். நாம் சந்தோஷமாக இருப்பதும் நாம் கவலையாக இருப்பதும் நம் கையில்தான் தங்கமே. எதையுமே எடுத்துக்கொள்ளும் விதத்தில்தான் அது அமையும். நீ வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே பார்த்திருக்கிறாய். அதனால்தான் இன்று வரும் சின்ன இந்த ஒரு சோகம் கூட உனக்கு பெரும் சுமையாக இருக்கின்றது. ஏதோ பெரிய சுமையை சுமந்து கொண்டிருப்பதைப் போல என் முன் வந்து நிற்கிறாய். அம்மா, உங்களுக்கு என்னுடைய சோகம் சின்னதாக தெரிகிறதா? அது எனக்கு பெரிய சுமைதான் அம்மா என்று நீ கேட்கிறாய். சோகம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமாக இருக்கத்தான் செய்யும். ஒருவருக்கு சிறியதாக தோன்றும், ஒருவருக்கு பெரியதாக தோன்றும். ஒன்று சொல்கிறேன் கேள். வாழ்க்கையில் அடுக்கடுக்காக தோல்வியை பார்த்தவர்கள் வாழ்க்கையில் சோகம் வரும்பொழுது அவர்கள் மனதில் என்ன நினைப்பார்கள் தெரியுமா?
பல சோதனைகளை தாண்டிவிட்டேன், பல கஷ்டங்களை பார்த்து விட்டேன், இது என்ன, இதையும் நான் நிச்சயமாக தாண்டி விடுவேன் என்ற ஒரு தைரியத்தில் அவர்கள் வாழ்க்கையை நகர்த்துவார்கள். அதைவிட அவர்கள் மனதில் இன்னொன்றும் தோன்றும். அது அவர்களுக்கு என் மீது உள்ள கோபத்தை கூட காமிக்கும். என்ன சொல்வார்கள் தெரியுமா? ஆமாம், இதுவரை என் வாழ்க்கையில் நான் படாத கஷ்டமா? இந்த அம்மாவிடம் எவ்வளவோ கேட்டுவிட்டேன், ஆனால் இதுவரை எந்த மாற்றமும் இல்லை. நான் நிறைய சோதனைகளையும் பார்த்து விட்டேன், நிறைய துன்பங்களையும் பார்த்து விட்டேன், பழகி போய்விட்டது எனக்கு, இதுவும் அதில் ஒன்றுதான் என்று சுலபமாக என் பிள்ளைகள் சொல்லி அதை கடந்து செல்வார்கள். என் மீது அவர்கள் கோபப்பட்டாலும் அவர்களுக்கு அந்த துன்பமான சூழ்நிலையை கடப்பதற்கு நான் தான் உதவி செய்வேன். அது அவர்களுக்கு தெரியாது. ஆனால் என் பிள்ளைகள் அந்த நொடியில் அந்த தோல்வியான சம்பவத்தை கூட சுலபமாக கடந்து செல்கிறார்கள் அல்லவா? அது மாதிரிதான் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ எப்போதும் சிரித்த முகமாய் இருந்து கொண்டிருந்ததால் உனக்கு சோகம் என்பது இதுவரை வல்லை. அதனால்தான் அதை பற்றி நீ கவலைப்படவும் இல்லை. கனவுகள் கற்பனைகள் எல்லாம் நேருக்கு நேராய் நின்று சோதனைகளை தருவதால் மனம் குமுறுகிறாய். கலங்காதே. தொடர்ச்சியாக வரும் தோல்வியைக் கண்டு அஞ்சாமல் இருப்பது போல உன் வாழ்க்கையில் வரும் இந்த சோதனையை நீ கண்டு பயப்படக்கூடாது. பாதையை எப்படியும் கடந்து விடுவேன் என்ற இலக்குடன் உறுதியாக எடுத்துச் செல்வதே வெற்றியின் அடையாளம். பண்பிலே தெய்வமான என் பிள்ளை உனக்கு நான் ஒரு குறையும் வைத்துவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை கொள். நல்லது நடக்கும் தங்கமே உனக்கு.